Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் இரத்த வாந்தி எடுக்கப் போகின்ற ஒருவனுடைய பெயரை உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் என்னவென்று உனக்கு சொல்லும் பொழுது இது போன்ற ஒரு காரியத்தை இனி யார் உனக்கு செய்ய நினைத்தாலும் அவர்களுக்கு இதை கேட்கும் பொழுது பயம் வர வேண்டும். அவர்களுக்கு இதை கேட்கும் பொழுது நமக்கு நடக்கின்ற விஷயம் நாம் செய்த தவறினால்தான் நமக்கு நடக்கிறது என்ற உணர்வு வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் உனக்கு சொல்லிவிட உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, செய்வதையெல்லாம் யோசிக்காமல் செய்து விடுகிறார்கள். அதன் பிறகு அதற்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் ஒவ்வொன்றும் அவர்களை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் எடவிடாமல் செய்து விடுகின்றது. அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து விடுகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லும் பொருட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமே சரியாக நடப்பதை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொன்றுமே உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்த வாந்தியா யாரம்மா எடுக்கப் போகிறார்கள்? நீ, அதாவது சாயப்பா, நீ தெய்வம்தானே, எதற்கு இது போன்ற செய்திகளையெல்லாம் எனக்கு சொல்கிறாய் என்று கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ கேட்பது எனக்கு புரிகிறது. நீ மனதில் நினைப்பது என்னவென்று எனக்கு தெரிகிறது. ஆனால் உன் சாயப்பா என்று உனக்கு இதை சொல்ல வேண்டியது அவசியம். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் எதுவுமே உனக்கு இன்னமும் சரியான புரிதலுக்குள் வரவில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு முடிவுகள் கிடைக்கவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் என் குழந்தை ஒவ்வொன்றையும் யோசித்து மனம் வருத்தம் அடைந்து கொண்டு தான் இருக்கின்றாய். இத்தனை காலமும் என் குழந்தை நீ எப்பேற்பட்ட மனிதர்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய், யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ என்னவாக பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதிலெல்லாம் உனக்கு முழுமையான கவனம் வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றிட முன் வந்திருக்க வேண்டும். உன் அப்பா எப்பொழுதும் உன் மீது அக்கறை கொண்டு உனக்கான ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கும் பொழுது என் குழந்தை அதிலிருந்து நீ ஒரு நொடி பொழுதிலும் பின்வாங்கி விடக்கூடாதல்லவா? அதிலிருந்து எந்த சூழ்நிலையும் என் குழந்தை நீ பின்தங்கி நினைக்க கூடாதல்லவா? ஆனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த நபர் சதா சர்வ காலம் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து கொண்டிருப்பவர். ஆழமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்து கொண்டிருப்பவர்.
எப்பொழுதும் உன்னை பற்றிய சிந்தனைகளை தனக்குள் கொண்டிருப்பவர். தன்னை பற்றியும் தன் வாழ்க்கையை பற்றியும் இவர்கள் கவலைப்படுவதில்லை. தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி யோசிப்பதும் கிடையாது. ஆனால் இவர்கள் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்யவும் மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்கவும் எப்பொழுதும் யோசித்து கொண்டிருப்பவர்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றித்தான் உனக்கு இந்த சாயப்பா என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் முன்னால் நின்ற உனக்கு இத்தனை சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்து உனக்கு அதிகப்படியான காயங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு இரத்த வாந்தி எடுக்கப் போகின்றார் என்று சொன்னாலும் கூட என் குழந்தை சாயப்பா இதுவெல்லாம் ஒரு செயலாக கூடாது, நமக்கே துன்பங்களை இவர்கள் கொடுத்தாலும் இது போன்ற ஒரு விஷயங்களையும் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்க கூடாது. அவர்களுக்கு அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிய வைக்கத்தான் நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை நாம் ஒருபொழுதும் அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். இது போன்ற ஒரு சோதனையை அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று தானே என் குழந்தை நினைக்கின்றாய். நிச்சயமாக என்னால் இதனை உணர முடிகின்றது. இதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது என் குழந்தை உன்னுடைய இளகிய மனது அத்தனையிலும் அவர்களுக்கு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க சொல்கிறது. அத்தனை விஷயங்களையும் இத்தனை கெடுதல்களை நமக்கு இவர்கள் தந்த பிறகும் கூட நாம் ஒருபொழுதும் இவர்களுக்கு கெடுதல் நினைக்க கூடாது என்று உன் மனது நினைக்கிறது. ஆனால் இந்த எண்ணம் அவர்களுக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்காது, உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்கள் வந்திருக்காது, உனக்கு இப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் இத்தனை காலமும் தொடர்ந்திருக்காது. அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்று உன் மனது நினைக்கிறது. ஆனால் இந்த எண்ணம் அவர்களுக்கு இருந்திருந்தால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்காது, உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்கள் வந்திருக்காது, உனக்கு இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இத்தனை காலமும் தொடர்ந்து வந்திருக்காது. ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து என் குழந்தை நீ படுகின்ற பாடு என்ன என்பதனை நான் அறிவேன். ஒவ்வொரு வேதனைகளையும் ஒவ்வொரு சோதனைகளையும் பார்த்து நீ அனுபவிக்கின்ற துன்பங்களை என்னவென்று நான் அறிவேன். நீ பட்ட பாடுகள் என்னாமல் உனக்கு என்னவென்று நினைத்து பார்த்தால் உன்னாலே தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி இருந்தும் கூட மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்காத மனதல்லவா என் குழந்தையினுடைய மனது. ஆனால் இவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடப்பதற்கான காரணம் என்னவென்று நாம் சொன்னால் நிச்சயமாக நீயும் ஒத்துக்கொள்ளத்தான் செய்வாய். அவர்களுக்கு நடப்பது சதிதான் என்று நீயும் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வாய். அப்படி என்ன நடக்கிறது, அவர்களுடைய மனதில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கின்றது, அவர்களின் உணர்வுகள் எப்படி இருக்கின்றது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உன் முன்னால் நின்ற உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்ல நினைக்கும் நேரம் நான் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை அதிகமாக கவனிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களும் சோதனைகளும் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதை நான் கவனிக்கின்றேன். எவ்வளவுதான் நீ இந்த வாழ்க்கையில் முயற்சி செய்து ஒரு விஷயத்தை அடைய நினைத்தாலும், அதற்காக நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாலும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் தான் துரத்தி கொண்டே இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு வேதனைகள் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னல்களும் சோதனைகளும் உனக்கு நின்று மேலும் மேலும் உனக்கு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் அதிகமாக நடத்தி தரும் பொழுது அதற்கான காரணத்தை நாம் தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? நாம் இத்தனை இத்தனை முயற்சிகள் செய்த பிறகும் நமக்கு கஷ்டங்கள் மட்டுமே தொடர்கிறது என்றால் அதற்கான காரணத்தை நீ உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். என்னவாக நடக்கிறது உன் வாழ்க்கையில், ஒவ்வொரு விஷயங்களும் எதை கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதற்காகத்தானே உன் அப்பா நான் முயற்சி செய்திருக்கின்றேன். அப்படியானால் உன் சாயப்பா செய்த முயற்சிக்கு கிடைத்த வல்லல்லவா இது? அதாவது நீ செய்த முயற்சியினால் உனக்கு கிடைத்திட்ட பலன் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய இந்த நிலை, உன்னுடைய இந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நின்று நான் உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான புரிதலை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சாய்பாபாவின் அன்பு என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ்த்த வேண்டும். உன் அப்பாவின் அன்பு அன்பு என்றுமே உனக்கு நல்லபடியான நம்பிக்கையை மன உறுதியோடு கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருவது எல்லாம், உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு விரும்பிய மகிழ்ச்சிகள் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். ஆனால் உடனிருந்து உனக்கு நல்லதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெடுதலை அல்லவா செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை அழிக்க இவர்கள் எடுத்துக்கொள்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றும் இன்று அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது என்பதுதான் உண்மை. என்ன புரியவில்லையா? அது எப்படி உன்னை அழிக்க நினைத்தால் அது அவர்களுக்கு திரும்பும் என்று தானே யோசிக்கின்றாய். இந்த இரத்த வாந்தி என்பது அவர்களாகவே அவர்களுக்கு கொடுத்து கொண்ட தண்டனை. ஏன் தெரியுமா? நீ யோசித்துப் பார். மன அழுத்தம் ஒருவருக்குள் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்கள் எந்த செயல்களை செய்தாலும் அதில் அவர்களுடைய கவனங்கள் தெளிவாக இருக்காது. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர்கள் எந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்தாலும் அந்த விஷயத்தில் அவர்களுக்கு எப்பொழுதும் சரியான விடை கிடைக்காது. எப்பொழுதும் ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டே நடப்பது போல இருப்பார்கள். எவ்வளவுதான் இவர்கள் யோசித்தாலும் கெட்ட எண்ணங்கள் மட்டுமே இவர்களுக்குள் இருக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கவே இருக்காது. அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அழிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு இவர்கள் ஒரு பொழுதும் இது போன்ற எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நல்லபடியாக மாற்ற மாட்டார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை இவர்கள் கஷ்டங்களைத்தான் பெற எண்ணுவார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்களைத்தான் இவர்கள் பெற எண்ணுவார்கள். அது மட்டுமா, உனக்கு நல்லது நடந்துவிட்டால் இவர்கள் மனது படுகின்ற பாடு, இவர்களுக்குள் இருக்கின்ற வேதனை என்று எப்பொழுதுமே இப்படித்தான் அவர்களின் மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்று உன்னை நினைத்து உனக்கு வாழ்க்கை நடக்கின்ற எந்த நல்லது நடக்கக்கூடாது என்று எப்பொழுதும் உன்னை பற்றியே யோசித்து கொண்டிருக்கின்ற இவர்களை நாம் விட்டு விடலாமா? இவர்களை அவ்வளவு சுலபமாக நாம் மறந்துவிட முடியுமா? என் குழந்தையே, என்னாலும் இது போன்ற எண்ணம் கொண்டு உன்னை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உனக்கு யார் என்று நிச்சயமாக தெரியும். இவர்களை கூட நீ புரியாமல் இல்லை. இவர்கள் யார் என்று நீ தெரியாமல் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்து, வேண்டுமென்றே உனக்கு பல சோதனைகளை கொடுத்து உன்னை ஆட்டி படைத்த இவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இடம் என்ன தெரியுமா? மனதால் கெடுதலை மட்டுமே நினைத்த இவர்கள் பல துன்பங்களை இப்பொழுது தன் மனம் முழுக்க சுமந்து இந்த வாழ்க்கையில் பல கெடுதலான விஷயங்களை பெற தயாராகி விட்டார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் பல கெடுதல்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நடக்க தயாராகி விட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் தனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து மனம் கலங்குவதை விட இப்பொழுது நமக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவாக மாற்றி இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இதன் முடிவானது மன அழுத்தத்தினால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். மன அழுத்தம் ஒருவருக்கு அதிகமாகும் பொழுது அதன் முடிவு இரத்த வாந்தியாகத்தான் இருக்க முடியும். சாயப்பா பயமுறுத்துகிறேன், புரிகிறதா? அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைத்து, அடுத்தவர்கள் வாழ்க்கை அழிக்க நினைத்து, எப்பொழுது மற்றவர்கள் பற்றிய எண்ணிக்கொண்டு மற்றவர்களுக்கு எப்பொழுதும் கெடுதலை செய்ய நினைத்து கொண்டு நாம் இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக கடைசி முடிவு இதுவாகத்தான் இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அடுத்தவரை அழிக்கவும் கெட்ட எண்ணம் கொண்டு மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுதல் நினைக்கவோ செய்ய என் குழந்தை நீ செய்கிறாய் என்று சொல்லவில்லை. உனக்கு இது போன்று செய்கின்றவர்கள் எல்லோரும் நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்பிற்கு ஆளாக்குவார்கள் என்பதனை மறந்து விடாதே. இது போன்ற எண்ணங்களினால் இவர்கள் மிகப்பெரிய பாதிப்பிற்கு ஆளாகுவார்கள் என்பதை மறந்து விடாதே. யாராகவும் இருக்கட்டும், உனக்கு கெடுதல்களை செய்கிறவர்கள் உனக்கு வேண்டாத விஷயங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி புலம்புகிறாய் அல்லவா? இதன் முடிவு அவர்களின் அழிவு. இதனை முதலில் நீ புரிந்து கொள். தான் செய்கின்ற பாவங்கள் தனக்கே வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக இவர்களால் புரிந்து கொள்ள முடியும். தான் என்னவெல்லாம் செய்கின்றோமோ அதுவெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு எதிராகவே திரும்பும் என்பதனை ஒருபொழுது மறந்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் எந்த விஷயத்தையும் எண்ணி கலங்குவது எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இனிமேலாவது புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.